அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா இருந்தால் போதும். ஈஸியாக ஒருத்தரை மனசை மாற்றி உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைக்கலாம். வசிய முறைகள் பயன்படுத்துகிறவங்க உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, பலன் தராது. சோதனை ஓட்டம் பார்க்கறது, செஞ்சு தான் பார்ப்போமே நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம் அப்படின்னு பண்ணுறது இதெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் டைம் தான் வேஸ்ட்டு. அப்படிலாம் பண்ணக்கூடாது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணணும். உங்கள் பக்கம் நியாயம் இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இன்றைய வசிய முறை அந்த வரிசையில் வர்றது தான். எப்பவும் போல் நீங்கள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி. நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பால் பென் பேனாவோ ஸ்கெட்ச் பேனாவோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பண்ணலாம். ஒற்றுமையாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் வரதுனாக்கா பண்ணலாம். அதாவது கணவன் மனைவி இடையே, காதலன் காதலிக்கூட இடையே கூட அடிக்கடி பிரச்சனைகள்லாம் வரும். பிரிஞ்சு போகிற ஸ்டேஜுக்கு கூட போயிடுவாங்க சில பேர். அந்த மாதிரியான நபர்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்கள் பக்கம் திரும்பும். நிச்சயமாக இதற்குண்டான ஒரு தீர்வு கிடைக்கும். சண்டை சச்சரவுகள் ஓயும். சந்தேகப்படுறவங்க, அலட்சியம் பண்ணுறவங்க எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு சாதகமாக நடக்க வைக்கக்கூடிய, பேச வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் இதில் செலுத்தணுங்க. எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். வேறு ஏதோ யோசனையில் பண்ணுறது, பாதியில் எந்திரிச்சு போகிறது, ஃபோனில் பேசுறது, கூட ஆள் உட்கார வச்சு பண்ணுறது, இதெல்லாம் பலனே தராது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். யாருக்கும் தெரியாமல் பண்ணி முடிச்சுட்டு போயின்னே இருக்கணும், அவ்வளோதான். பண்ணதை வெளியே சொல்லவும் கூடாது. வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் பண்ணிவிடுங்க. ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. இது பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். ரொம்ப சிம்பிள். முப்பது வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் ஒரு கோடு போடுங்க. இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ணுங்க. அது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இங்கே வந்து இரண்டு, இங்கே ஒன்பது, இங்கே ஏழு, இங்கே இரண்டு, இங்கே ஒன்று, இங்கே வந்து ஒன்பது. இரண்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்று ஒன்பது.
இப்படி ஃபில் பண்ணுங்க. ரைட்லேருந்து லெஃப்ட்டு. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே வந்து ஒன்பது, இங்கே வந்து ஏழு, இங்கே வந்து ஒன்பது, இங்கே வந்து இரண்டு. ஒன்று ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது இரண்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. கீழே உங்கள் பெயர் போடுங்க. முதல்ல உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. கீழே உங்களுக்கே தெரியும் யார் பேர் போட போகிறோன்னு. நீங்கள் ஆசைப்படுற நபர், விரும்பும் நபரின் பெயர் போட்டு, அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரிலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா ஆங்கிலத்தை கூட எழுதி காமிச்சிடுறேன், ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை இம்மிடியட்டாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்படி எல்லாம் செஞ்சு முடிச்ச அப்புறம் நீங்கள் இதை இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. மடிக்கக்கூடாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக எரிச்சிருங்க. இந்த எந்திரத்தை அப்படியே கையில் தூக்குங்க. எந்த கார்னரில் வேணாலும் பற்ற வைக்கலாம். ஃபுல்லாக எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெளியே பண்ணுறவங்க எரிச்சிட்டு சாம்பலை அப்படியே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க எரித்து சாம்பலை கிச்சன் சிங்குள்ளே போட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. ஒரு வாட்டி பண்ணாலே போதும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு வாட்டி கூட பண்ணலாம். ஒரு நாளைக்கு இந்த எந்திரத்தை ஒருத்தருக்கா ஒருவருக்கு பயன்படுத்தினா போதும். இரண்டாம் நபர் மூன்றாம் நபர் அவசியம் பண்ணணுன்னாக்கா அவங்களுக்கு தனியாக எழுதுங்க. ஒரே எந்திரத்தில் ரெண்டு மூணு பேரோட பேர்லாம் எழுதக்கூடாது, பலன் தராது. தனித்தனியாக பண்ணும். ரெண்டு மூணு பேருக்காக கூட பண்ணலாம் ஒரு நாளைக்கு. பயன்படுத்துங்க. இம்மிடியேட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை, பழமையான வசிய முறை. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.